Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. நம்ம Madurai தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் நடக்கிற Dinamalar Expo தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க.
நம்ம வார்ட்ரோப் கபோர்டு, உட்டன் கபோர்டு இருக்கு இல்லையா, கபோர்டுக்குள்ள வச்சு இந்த மாதிரி லாக்கர்ல ஹோல் போட்டிருக்கோம்.
ஆ, ஆமா.
பின்னாடி போல்ட் போட்டு கொடுத்துருவோம் மேம். நூறு பேர் அசைச்சாலும் லாக்கர் அசையாது. இதுல இந்த மாதிரி எல்லா பக்கம் ஷூட்டிங் கொண்டு வந்துடும். ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல உங்க கீயே மிஸ் ஆனாலும் யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. மாஸ்டர் கீயோட பக்கவா இருக்கும்.
என்னது?
பவுடர் கோட்டட் ஃபுல்லா, பெயிண்ட் கிடையாது.
பவுடர் கோட்டட் பெயிண்ட்.
பவுடர் கோட்டட் எத்தனை வருஷம்னாலும் உங்களுக்கு ரஸ்ட் ஆகாது, துரு பிடிக்காது, உள்ள வைக்கிற ஜாமான் கருகாது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம தனி ஒருவன் யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள். ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பட்டன் பக்கத்துலேயே ஹைப் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. உங்கள் வீடு இயற்கையாகவும் நறுமணத்தோடு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நீங்கள் வந்து சாம்பிராணி யூஸ் பண்ணணும், வாசனை சாம்பிராணி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காமல் ஹைப் பாயிண்ட்ஸ் கொடுங்க. மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம தனியொருவன் யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள். இந்த Dinamalar Shopping எக்ஸ்போவே ரொம்ப அட்டகாசமான எக்ஸ்போ தாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ஏ டு Z வாங்கணுன்னாலுமே நம்ம இந்த எக்ஸ்போவில் வந்து வாங்கிக்கிறலாம். ஏன்னா நம்ம ட்ரெஸ் வாங்கணுன்னா ட்ரெஸ்ஸு கடை இருக்குது, ஜுவல்ஸ் வாங்கணுன்னா நகை கடை இருக்குது, நம்ம வீட்டுக்கு தேவையான பாத்திரம் பண்டம் வாங்கணுன்னா பாத்திர கடை இருக்குது. உள்ளக்க T V, fridge, washing machine, mixie, grinder இது வாங்கணுன்னாலும் நம்மளுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் கடையும் உள்ளக்க இருக்குது. ஒரே எக்ஸ்போவில் நம்ம வீட்டுக்கு தேவையான ஏ டு Z பொருட்கள் ஆக மொத்தம் பெரிய பொருள்லேருந்து சின்ன பொருள் வரைக்கும் எல்லாமே இந்த எக்ஸ்போவில் வாங்கிடலாம். ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ்லாம் உள்ளக்க அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே trendy designs, latest model collections, dress materials வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. நம்ம ஊர் ட்ரெஸ் மட்டும் இல்லைங்க, பஞ்சாபி ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கூட இருந்தது. அதுவுமே நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸுக்கு வந்து எதுவுமே சொல்ல தேவையில்லை, சூப்பராக இருந்தது மெட்டீரியல் எல்லாமே. ஒரு சில ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடச்சிது. ஒரு சிலதான் அந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்க்கு ஒர்க்குக்கு பொறுத்து ப்ரைஸஸ் வந்து இருந்தது. லேட்டஸ்ட் மாடல் கலெக்ஷன்ஸாகவே நிறையா இருந்தது. நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சோம்னா இந்த எக்ஸ்போவில் பத்து பொருள் தாங்க வாங்கிட்டு வருவோம். அப்படிப்பட்ட எக்ஸ்போ தான். உங்களுக்கு இமிட்டேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் அவ்வளோ அழகாக நிறையா வந்து வச்சுருந்தாங்க. உள்ளக்க ஒவ்வொரு ஸ்டால்ஸுமே இருக்கும். நான் உங்களுக்கு இதெல்லாம் ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதே போல் நம்ம மசாஜர் வந்து இருந்தது, மசாஜ் கடையும் வந்து உள்ளக்க இருக்குது. ஏன்னா Madurai யில் ரீசெண்ட் டேஸாக இந்த ட்ரெஸ் எக்ஸ்போலாம் வந்து நடந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இங்கே இருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் கண்ணுக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்படியே கலர்ஃபுல்லாக டிசைன்ஸ் எல்லாம் வந்து நல்லா லேட்டஸ்ட்டு டிசைன்ஸாக ஓகேவாக எனக்கு இருந்தது. ஏன்னா நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து உள்ளக்கே போனோம்னாலும் நம்மளுக்கு வந்து ஒர்த்தான எக்ஸ்போவாக இருந்தது. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஷாப்பிங் பிரியர்கள் போனாங்கன்னா அவங்களுக்கு இது ஒர்த்தான எக்ஸ்போங்க. ஏன்னா அவ்வளோ ஒர்த்தாக இருந்தது. உள்ளக்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் அழகாக மெட்டீரியல்லாம் நல்லா குவாலிட்டியாக ட்ரெண்டிங் செட்டாகவே இருந்தது. இந்த கார்ட் செட்லாம் வந்து இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உள்ளக்கே அவைலபிளாக இருந்தது. நல்லா ஒரு கச கசகசன்னு இல்லை, கிராண்டாக இருக்கிற ட்ரெஸ்ஸு. நான் அது கசகசன்றேன், அது கிராண்ட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து உள்ளக்கே நிறையா வந்து வச்சுருந்தாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்லா இருந்தது ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
டாப்ஸு சுடிதார் செட்ஸும் இருக்கா?
டாப் பாட்டம் வித் துப்பட்டாவோட இருக்கு. சிங்கிள் டாப்ஸ் இருக்குது. With lining, without lining, all available.
Thanks ma'am.
இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து அழகாக இருந்தது. பாலிவுட் சூட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதுவுமே பார்க்க அட்ராக்டிவ் கலரில் அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபுல்லாகவே நார்த் இந்தியன் ஸ்டைலில் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே நம்ம ஃபங்க்ஷனுக்கு அழகாக வேர் பண்ணலாம். மெட்டீரியலாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல டைலர் கிடைச்சா வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கிறலாம். நல்ல டைலர் கிடைச்சா ஸ்டிச்சிங் ப்ராப்ளம் இல்லாமல் அழகாக தைச்சிடலாங்க. ஏன்னா மெட்டீரியல் செம்ம குவாலிட்டியாக இருந்தது. அதுக்கடுத்து இமிட்டேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸுமே வந்து நிறையா இருந்தது.
மெட்டீரியல்ஸு எல்லாமே
மேம், இது எல்லாமே seven fifty ma'am. இது எல்லாமே ட்ரிபிள் நைன்லேருந்து மேக்ஸிமம் ஒன் எயிட் வரைக்கும் இருக்குது மேம்.
seven fifty, ஒன் எயிட் வரைக்கும் இருக்கு.
ஃபங்க்ஷன் வேறே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கு.
மேக்ஸிஸ் இருக்குது, டாப்ஸ் இருக்குது, two pieces, three pieces, feeding, non feeding ரெண்டுமே இருக்குது.
Maxis எவ்வளோ இது price? Four fifty.
Feeding five hundred.
Feeding five hundred. Sizes
Three X L வரைக்கும்.
three X L வரைக்கும்.
அம்பர்லா டாப்ஸ் இருக்குது, side open tops, two piece sets இருக்குது, த்ரீ பீஸ் செட்ஸ் இருக்குது, கிட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது, பேண்ட் செட் தனியாக இருக்குது.
நீங்கள் நம்ம ThaniOruvan YouTube channel பார்த்துட்டு தான் நீங்கள் எக்ஸ்போ விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் இங்கே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எக்ஸ்போ எப்படி இருந்துச்சுன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாக school girls, college girls collection section தான் சொல்லுவேன். ஏன்னா லேட்டஸ்ட்டு மாடல் கம்மல், ஸ்டட்டு எல்லாமே வந்துருந்தது. அதேமாரி செயின்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸு இது எல்லாமே வந்து இருந்தது. இயர் ரிங், ஸ்டட்டு இது சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷனும். அந்த பிரேஸ்லெட் மாடலும் வந்து நல்லா இருந்தது. ரிங்கு, கேட்ச் கிளிப்ஸு, நிறைய ஆக்சசரிஸ் வந்து வச்சுருந்தாங்க. எஸ்பெஷலி வந்து காலேஜ் கேர்ள்ஸ்க்கான ஆக்சசரிஸ் தான் வந்து இதை சொல்லுவேன். நிறைய அழகழகாக வந்து வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸு. ஹேர்பின் கலெக்ஷன்ஸும் நிறையா இருந்தது. செமையாக வச்சுருந்தாங்க கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை subscribe பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த கார் இதெல்லாம் நூறுரூபா. அந்த சைடு போனால் எண்பது ரூபா.
எண்பது நூறு.
எண்பது. அது அங்கிட்டு பெருசும் இரநூறு.